வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முன்பகுதியில் தருமி இறைவன் கோவிலுக்கு சென்று நடந்தவற்றை கூறி புலம்பினான். அந்த நிகழ்ச்சியெல்லாம் இறைவனுக்கு தெரியாமலாயிருந்திருக்கும். உடனே நக்கீரரோடு வாதிடலாம் என்று இறைவன் புறப்பட்டான் அல்லவா? ஒரு புலவனைப் போல கோலம் கொண்டு உடன் கற்றுச் சொல்லிகள் வர மிடுக்குடைய நடையோடு சிவபெருமான் புறப்பட்டான் என்பதை பார்த்தோம். சங்க மண்டபத்திற்கு எதிரே வந்து என் பாட்டுக்கு யார் தவறு சொன்னார்கள் என்று கேட்டான். நக்கீரர் நான் தான் என்று சொன்னார். இதில் என்ன பிழை இருக்கிறது? சொல்லில் பிழையா பொருளில் பிழையா என்று கேட்டான் சிவபெருமான். வந்தவன் சிவபெருமான் என்பது யாருக்குமே தெரியாது. நக்கீரர் சொற்பிழையாதும் இல்லை, பொருளிலேதான் பிழை இருக்கிறது என்று துணிந்து சொன்னார். என்ன பிழை சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று கூறினார். மகளிர் கூந்தலுக்கு இயற்கையாக மணம் உண்டு என்பது பிழை என்கிறார் நக்கீரர். எத்தனையோ நூல்களில் இந்த செய்தி பல காலமாக அடிபட்டு வழங்கி வருவதுதான். ஆனால் அகந்தை காரணமாக அந்த உண்மையை மறந்து நக்கீரர் மறுத்தார். நூல்கள் நன்மங்கையர்கள் கூந்தலுக்கு மணம் இயல்பாக உண்டென்று சொல்கின்றனவே, அது பொய்யா என்று கேட்டார். இயற்கையாக கூந்தலுக்கு மணம் இல்லை. மயிர் சாந்தினாலும் மலரினாலும் தைலத்தினாலும் புகையினாலும் மணம் ஊட்டுவதனால் கூந்தல் மணம் பெறுகிறது. அதற்கு இயற்கையாக ஒரு மணமும் இல்லை என்று நக்கீரர் தம் கருத்தையே சாதித்தார். சரி, உலகில் பத்மினி ஜாதி பெண்களுக்கு திருமேனியில் மணமும் கூந்தலில் நறுமணமும் உண்டென்று நூல்கள் சொல்கின்றனவே, அது பொய்யா என்று சிவபெருமான் கேட்டார். அது வெறும் கற்பனை என்று நக்கீரர் பதிலளித்தார். அப்படியானால் தெய்வ மகளிர்களுடைய கூந்தலில் நறுமணம் இல்லையா என்று மீண்டும் சிவபெருமான் கேட்டார். இல்லை, அவர்களுடைய கூந்தலின் மணமும் செயற்கையால் அமைந்ததே என்று நக்கீரர் பதிலளித்தார். சிவபெருமான் நக்கீரருடைய நிலையை கண்டான். மேலும் மேலும் அகந்தை வளர்ந்து கொண்டே போயிற்று. தன்னுடைய பாட்டுக்கு குற்றம் சொன்னதற்காக நக்கீரரை தண்டிக்க மனம் வரவில்லை அந்த பெருமானுக்கு. உத்தமமான பெண்களின் கூந்தலுக்கு மனம் இல்லை என்று சொல்லி அவர் அபச்சாரியாகிறார், உண்மையை மறுக்கிறார். இப்போது இவன் செய்து வரும் குற்றம் மிக பெரியதாகும், இவனை தண்டிக்க வேண்டும் என்று இறைவன் நினைத்தான். ஆனாலும் இன்னும் இவனுக்கு சிறிது போக்கு காட்டி உண்மையை உணர்கினானா பார்க்கலாம் என்று அவன் எண்ணினான். இந்திரன் மனைவியாகிய இந்திராணி பேரழகியாயிற்றே, அவளுடைய கூந்தல் இயற்கை மணம் உடையது அல்லவா என்று ஆண்டவன் கேட்டான். அவளுடைய கூந்தலும் செயற்கையினால் மணம் பெறுவதே என்று பதிலளித்தார் நக்கீரர். கலைமகளுடைய கூந்தலோ என்று கேட்டார். அதுவும் அப்படித்தான்.
திருமாலின் மனைவியாக திருமகளுடைய கூந்தல் இயற்கை மணமுடையது அல்லவா என்று மறுபடியும் சிவன் கேட்டார். அல்ல என்று நக்கீரர் பதிலளித்தார். அப்படியானால் பராசக்தியாகிய அம்பிகையின் கூந்தலோ? இப்பொழுது அவருக்கு கோபம் வந்துவிட்டது. அதுவும் அப்படித்தான் என்று முரட்டுத்தனமாக விடை சொன்னார் நக்கீரர். ஆண்டவன் தேவி திறத்தில் இவன் தவறு செய்து விட்டான், இவனை தண்டிக்க வேண்டும், ஆனாலும் நாம் இன்னார் என்பதை சிறிது காட்ட வேண்டும் என்று கருதி தன் நெற்றிக் கண்ணை சிறிது திறந்து காட்டினான். கோபத்தினாலோ பொறாமையினாலோ பற்றப்பட்டவருக்கு அதற்கு தடை வரும்போது அவை மேலும் மேலும் கிளர்ந்து எழும். ஆகையால் நெற்றிக்கண்ணை காட்டியவுடன் நக்கீரர் நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே என்று சாதித்தார். அறிவினால் சிறந்த நக்கீரர் அகந்தையினால் கீழ்நிலைக்கு வந்துவிட்டார். இவன் இப்போது இகழத்தக்க கீழ்மகனாகிவிட்டான். அறிவு இவனிடத்திலிருந்து அகன்று விட்டது. அகந்தை கண்களை மறைக்க இவன் உண்மையை எண்ணவில்லை. உத்தம மகளிருடைய பெருமையை நினைக்கவில்லை. உயர்ந்த பண்பும் அச்சமும் போய்விட்டன. ஆகவே இவனுக்கு சரியான தண்டனை கொடுப்பதுதான் சரி என்ற தீர்மானத்திற்கு வந்தான் இறைவன். உடனே நெற்றிக்கண்ணை நன்கு விழித்து பார்க்க அதிலிருந்து புறப்பட்ட தீ நக்கீரரை வெதுப்பியது. உடம்பெல்லாம் தொழுநோய் உண்டாயிற்று. அங்கிருந்த பொற்றாமரை குளத்தில் போய் வீழ்ந்தார். வீழ்ந்தவுடன் அவருக்கு உணர்வு தோன்றியது. தாம் செய்த குற்றம் இன்னது என்று தெரிந்தது. எம்பெருமானே, நான் அறியாமல் செய்த பிழையை மன்னிக்க வேண்டும். அகந்தையினால் பல பாவங்களை செய்துவிட்டேன். உன் பாட்டுக்கு குற்றம் சொன்னது மாத்திரமன்று, உண்மையை மறுத்த பாவமும் என்னை சார்ந்து விட்டது. உலகத்தில் உள்ள கற்புடைய மகளிரையும் தேவ மகளிரையும் பராசக்தியுமே நான் இழிவாக பேசிவிட்டேன். இந்த பாவம் ஏழு ஏழு பிறவிக்கும் தொலையாது. கருணாநிதியே, என்னை பாதுகாத்து என்னுடைய பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று புலம்பினார். இறைவன், நீ எனக்கு குற்றம் செய்ததனால் பெரிய தவறு நேரவில்லை, நான் பொறுத்து கொள்வேன். ஆனால் நன்மகளிருக்கு அபச்சாரம் புரிந்தவர் எளிதிலே நலம் பெற இயலாது. நீ கைலாச தரிசனம் செய்தால் உன் நோய் நீங்கும் என்று சொல்லி மறைந்து போனார். உடனே நக்கீரர் எழுந்து தாம் செய்த பிழைக்கு மிகவும் வருந்தி புலம்பினார். மதுரை மாநகரத்தையும் பாண்டிய மன்னனையும் சங்கப்புலவர்களையும் விட்டு பிரிவதற்கு அவர் உள்ளம் இடம் தரவில்லை. பல காலம் நெருங்கி பழகிய புலவர்களுடைய நட்பு இல்லாமல் போய்விடுமே என்று கூட வருந்தினார். கைலாசம் எங்கே, நாம் எங்கே என்று நினைக்க நினைக்க அவருக்கு துக்கம் குமுறிக்கொண்டு வந்தது. இறைவன் ஆணையை மறுப்பதற்கு இல்லையே. ஆதலின் அவர் தம் விதியை எண்ணி இறங்கி எல்லோரிடமும் விடை பெற்று கொண்டு மதுரையை விட்டு புறப்பட்டார்.
அவர் புறப்பட்ட போது இறங்கியதை சிவப்பிரகாச சுவாமிகள் பின்வருமாறு சீகாளத்தி புராணத்தில் பாடுகிறார். என்றினி மதுரை காண்பேம், எப்பகல் சௌந்தரேசன் தன் திருவடிகள் காண்பேம், தாயை எஞ்ஞான்று காண்பேம், வென்றி வேல் தரும வேந்தர் வேந்தனை என்னாட் காண்பேம், ஒன்றுயிர் துணையாம் சங்கத்து உறவை எப்பொழுது காண்பேம். திருப்பரங்குன்றத்திற்கு பக்கத்தில் வந்து சேர்ந்தார் நக்கீரர். அப்போது பூஜை செய்யும் நேரம் ஆயிற்று. அவர் ஒவ்வொரு நாளும் சிவபூஜை செய்கிறவர். அங்கே ஒரு பொய்கை கரையில் அமர்ந்து சிவபூஜை செய்யத் தொடங்கினார். அந்த கரையில் பெரிய ஆலமரம் ஒன்று இருந்தது. அவர் பூஜை செய்யும் போது அந்த ஆலமரத்திலிருந்து ஒரு பழுப்பு இலை கீழே விழ அதன் ஒரு பகுதி நீரிலும் மற்றொரு பகுதி நிலத்திலும் கிடந்தன. திடீரென்று நீரில் கிடந்த பகுதி மீனாகவும் நிலத்தில் கிடந்த பகுதி பறவையாகவும் மாற ஒன்றினை ஒன்று இழுத்து கொண்டது. இதனை நக்கீரர் கண்டார். சிவபூஜை செய்யும் போது வேறு ஒன்றிலும் மனம் செல்லாமல் செய்வது முறை. அப்படியின்றி இந்த அதிசயத்தின் மேலே கண்ணை ஓடவிட்டார். அந்த சமயம் பார்த்து அங்கே இருந்த கற்கிமுகி என்ற பூதம் நக்கீரரை எடுத்துச் சென்று அருகிலிருந்த குகையில் அடைத்து விட்டது. அந்த பூதத்திற்கு கூட ஓர் உண்மை தெரிந்திருந்தது. காரணமில்லாமல் யாரையும் தண்டிக்க கூடாது, ஏதாவது ஒரு குற்றத்தை சுமத்தியே தண்டிக்க வேண்டும் என்று எண்ணி இந்த காரியத்தை செய்தது. சிவபூஜை செய்யும் போது மனம் திரும்பிய குற்றத்திற்குரிய தண்டனை போல அது அமைந்தது. குகைக்குள் சென்ற நக்கீரர் தமக்கு முன்னே அங்கே ஒரு பெரும் கூட்டம் இருந்ததை கண்டார். அவர்களெல்லாம் அவரை கண்டவுடன் ஆரவாரித்து கூக்குரலிட்டனர். படுபாவி, நீ வந்து சேர்ந்தாயே என்று அழுதார்கள். ஆற அமர விசாரித்த போது உண்மை தெரிந்தது. கற்கிமுகி என்ற அந்த பூதம் இப்படியே பலரை ஏமாற்றி குகைக்குள் அடைத்து வந்தது. 1000 பேர்கள் நிரம்பியவுடன் ஒரு நாளில் அவர்களை எல்லாம் ஒரே அடியாக உண்டு இன்புறுமாம். இப்போது 999 பேர்கள் தாம் சேர்ந்திருந்தார்கள். நக்கீரர் 1000 என்ற கணக்கை நிரப்பிவிட்டார். இனிமேல் எங்களுக்கு இங்கே வேலை இல்லை, அந்த பூதத்தின் வயிற்றில் போக வேண்டியதுதான். அந்த காரியத்தை செய்வதற்கு நீ காரணமானாயே என்று அங்கிருந்தவர்கள் யாவரும் நக்கீரரிடம் கோபத்துடன் பேசினார்கள். நக்கீரர் சிந்தனை செய்தார். நாம் செல்லும் இடத்திலும் இப்படி தீங்கு நிகழ்கின்றதே என்று வருந்தினார். எம்பெருமானே, உன் திருவுள்ள கிடக்கையை நான் அறியேன். இப்போது இந்த பாவியினால் இத்தனை பேர்களுக்கு துன்பம் வந்துவிட்டதே என்று இறங்கினார். பின்பு முருகப்பெருமானின் நினைவு வந்தது. அவர் இருந்த இடம் குகை அல்லவா? அதுவே இருதய குகையில் இருக்கிற முருகப்பெருமானது நினைவை உண்டாக்கியது. எல்லாருடைய இருதய குகையாகிய தகராகாசத்திலும் இருப்பதனால் முருகனுக்கு குகன் என்னும் திருநாமம் உண்டாயிற்று. உடனே அந்த பெருமானை எண்ணி பாட ஆரம்பித்தார். பாட்டு எழுந்தது.
317 அடிகளாக வளர்ந்து திருமுருகாற்றுப்படை என்னும் பெயரை பெற்ற அந்த நூலை பாடியவுடன் முருகன் எழுந்தருளி பூதத்தை மாய்த்து நக்கீரரோடு அந்த குகையில் அடைப்பட்டு கிடந்த எல்லோரையும் விடுவித்தான். நக்கீரர் முருகப்பெருமானுடைய திருவடிகளில் விழுந்து, எம்பெருமானே, நான் ஏன் செய்த பாவம் கணக்கு இல்லாதது. சிவபெருமானுக்கு பிழை செய்து தொழுநோய் பெற்றுக்கொண்டேன். அது நீங்க வேண்டுமானால் கைலாச தரிசனம் பெற வேண்டும் என்று அந்த பெருமான் ஆணையிட்டார். அதனை தரிசிக்க நான் புறப்பட்டேன். புறப்படுகிற அடியிலேயே இந்த தொல்லை வந்து சேர்ந்தது. எம்பெருமானே, நான் எப்போது கைலாசத்தை பார்ப்பது? எப்போது உடல் நலம் மீண்டும் பெறுவது? மீண்டும் புலவர்களோடு நெருங்கி பழகும் காலம் வருமா? நீதான் அருள் செய்ய வேண்டும் என்றார். முருகப்பெருமான் நக்கீரருடைய விண்ணப்பத்தை கேட்டான். என் தந்தைக்கு செய்த பிழை பிழைதான். அவர் சொன்ன ஆணையின்படியே நீ கைலாச தரிசனம் செய்தால்தான் உன் நோய் தீரும். அதனை மாற்றுவது முறை அன்று. ஆனாலும் என்னை பாடி என்னுடைய தரிசனத்தை பெற்றமையால் உனக்கு ஓரளவு உபகாரம் செய்கிறேன். நீ பாதி தூரம் கைலாசத்தை நோக்கி செல். அது உன்னை நோக்கி பாதி தூரம் வந்துவிடும். நீ காளத்தி சென்றால் அங்கே உனக்கு கைலாச தரிசனம் கிடைக்கும் என்று திருவாய் மலர்ந்தருளி மறைந்து போனான். நக்கீரர் இந்த அளவிலாவது நமக்கு நன்மை கிடைத்ததே என்று முருகப்பெருமானை போற்றி அங்கே இருந்த நண்பர்களை எல்லாம் வழி அனுப்பிவிட்டு மீண்டும் தன் யாத்திரையை தொடங்கினார். வடக்கே காளத்தி சென்றார். முருகப்பெருமான் நக்கீரரை காளத்திக்கு போக சொன்னதில் ஒரு பொருத்தம் இருக்கிறது. உமாதேவியாரின் கூந்தலுக்கு இயற்கையில் மணம் இல்லை என்று வாதிட்ட குற்றத்தை செய்தவர் நக்கீரர். காளத்தியிலே எழுந்தருளியிருக்கும் அம்பிகையின் திருநாமம் ஞான பூங்கோதை என்பது. ஞான பிரசூனாம்பிகை என்று வடமொழியில் சொல்வார்கள். அம்பிகையினுடைய கூந்தல் ஞான மணம் வீசுவது என்ற கருத்தை அந்த பெயர் புலப்படுத்துகிறது. தன் கூந்தலில் இயற்கை மணம் உண்டு என்பதை நன்கு தெரிவிக்கிற விலாசத்தோடு அந்த தலத்தில் அம்பிகை எழுந்தருளியிருக்கிறாள். ஆகையால் அங்கே சென்றால் அந்த பெருமாட்டியின் திருவருளால் உணர்வு பெற்று பாவம் நீங்கும் என்ற எண்ணத்துடன் முருகப்பெருமான் நக்கீரரை காளத்திக்கு போக சொன்னான். நக்கீரர் காளத்திக்கு வந்து அங்கே ஓடும் பொன்முகலி என்னும் ஆற்றில் நீராடி எழுந்த போதே அவருக்கு கைலாச தரிசனம் கிட்டியது. ஆற்றை விட்டு கரையேறியவுடன் அவர் மீண்டும் தம்முடைய பழைய உருவத்தை பெற்றார். ஆண்டவன் திருவருள் சிறப்பை எண்ணி வியந்து மனம் உருகி பாராட்டினார். இறைவனுடைய கோபத்திற்கு ஆளானமையால் சிலருக்கு உண்டான தீங்குகளையும் அவன் திருவருளை பெற்றமையினாலே சிலருக்கு உண்டான நன்மைகளையும் தொகுத்து கோபப்பிரசாதம் என்ற நூலை பாடினார். கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி என்று ஒரு நூல் பாடினார். ஒரு பாட்டு காளத்தியையும் அடுத்தது கைலையையும் பாராட்டுவதாக அமைந்தது அது. பின்னும் காளத்தியிலே ஆண்டவன் திருவருளை பெற்ற கண்ணப்ப நாயனாரை தரிசித்தார். அவரை பற்றி திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் என்ற நூலை பாடினார். இவ்வாறு சில நூல்களை பாடிவிட்டு அங்கே இருந்து புறப்பட்டு மீண்டும் மதுரை வந்து சேர்ந்தார். ஆண்டவன் பாடின கொங்குதரை வாழ்க்கை என்ற பாடலுக்கு குறை கூறினதில் தொடங்கிய இந்த வரலாறு திருமுருகாற்றுப்படையையும் காளத்தி சம்பந்தமான பிற நூல்களையும் நக்கீரர் இயற்றி புகழ்ந்ததோடு நிறைவடைகிறது. பெரியவர்கள் தவறு செய்தால் அது நன்மையாகவே விளையும் என்ற உண்மையை இந்த வரலாற்றினால் நாம் உணர்கிறோம். இந்த கதையை வெவ்வேறு புராணங்கள் சொல்கின்றன. கற்கிமுகி என்ற பூதம் குதிரை முகம் உடையது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இந்த கதையை அருணகிரிநாத பெருமாள் தம்முடைய பாடல்களில் பல இடங்களில் குறித்திருக்கிறார். இவுளி முகியை பொருத ராவுத்தனானவனும் என்று திருவகுப்பில் வருகிறது. துரகமுக கோதை கிடை புலவரில் நக்கீரருக்கு உதவிய வேளே என்று திருப்புகழில் பாடுகிறார். அது மட்டுமன்று, கடிமாமலர் என்று தொடங்கும் சுவாமிமலை பாடலில் வளவாய்மை சொற்பிரபந்தம் உள கீரனுக்கு உகந்து மலர் வாயிலக்கணங்கள் இயல்போதி அடிமோனை சொற்கு இணங்க உலகாம் உவப்பை என்று உன் அருளால் அளிக்கு கந்த பெரியோனே என்றும் கூறியிருக்கிறார். இதுவரை நாம் கவி பிறந்த கதையை பார்த்துவிட்டோம். இனி திருமுருகாற்றுப்படை நோக்குவோம். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.